தயவு. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அம்மையே அப்பா ஒப்பிலா மணியே, அம்மையே அப்பா ஒப்பிலா மணியே. அன்பினில் விளைந்த ஆரமுதே, அன்பினில் விளைந்த ஆரமுதே, பொய்மையே பெருக்கி பொழுதினை சுருக்கும், பொய்மையே பெருக்கி பொழுதினை சுருக்கும். புழுத்தலை புலையனேன் தனக்கு, புழுத்தலை புலையனேன் தனக்கு செம்மையே ஆயே, செம்மையே ஆய சிவபதம் அளித்த செல்வமே சிவபெருமானே, செம்மையே ஆய சிவபதம் அளித்த செல்வமே சிவபெருமானே. இம்மையே உன்னை சிக்கன பிடித்தேன், இம்மையே உன்னை சிக்கன பிடித்தேன், எங்கெழுந்தருள்வது இனியே. அம்மையே அப்பா ஒப்பிலா மணியே. அன்பினில் விளைந்த ஆரமுதே, பொய்மையே சுருக்கி பொய்மையே பெருக்கி பொழுதினை சுருக்கும் புழுத்தலை புலையனேன் தனக்கு செம்மையே சிவபதம் அளித்த செல்வமே சிவபெருமானே இம்மையே உன்னை சிக்கன பிடித்தேன். இம்மையே உன்னை சிக்கன பிடித்தேன். எங்கெழுந்தருள்வது இனியே. தெய்வம்.